Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. திருவள்ளுவர். பிரபஞ்சன் நினைவுகளுக்கு. இது வரலாற்று புதினம் இல்லை. இப்பிரதியின் கால பின்புலம் ஒரு பாசாங்கு. அத்தியாயம் ஒன்று. அவள் பெயர் நல்ல தங்கம். நல்ல பாம்பு கடித்துச் செத்தாள். அவள் கணவன் செம்புலியும் இரண்டு மகன்களும் செத்தவளை எரித்துவிட்டு பாம்பை கொல்ல காடு தேடி ஊர் கடந்து நாடு தாண்டி தலைமுறை தலைமுறையாக நாடோடிகளாய் அலைந்தனர். தலைமுறைகளின் வழியாக பாம்பை தேடி தாங்கள் திரியும் கதை ஆயிரம் ஆயிரம் வாய்களின் வழியாகச் சொல்லப்பட்டு காலங்களை கடந்து பத்து நூற்றாண்டுகளை தாண்டி ஊர்ந்தது. அந்த சோழர் காலத்து பாம்பை அடையாளம் கண்டு கொள்ள ஊர்க்குடிகளுடன் சேர்ந்து இருபதாம் நூற்றாண்டிலும் தந்தையும் மகன்களும் தேடி அலைந்தனர். கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலின் குடமுழுக்கு விழாவுக்கு மாட்டு வண்டி கட்டி நல்ல தங்கமும் செம்புலியும் இரண்டு மகன்களும் ஊர்க்குடிகளுடன் புறப்பட்டனர். வழிநெடுக்க மக்கள் கூட்டம் கூட்டமாக தஞ்சையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். குழந்தைகள் பசிக்கிறது என்று அம்மாவிடம் சொல்ல அவள் செம்புலியை நிழலில் வண்டியை நிறுத்தச் சொன்னாள். ஆலமரத்து அடர் நிழலில் சருகுகளின் மீது நால்வரும் வட்டமாக அமர்ந்தனர். உடன் கொண்டு வந்த பல்லாவை எடுத்து கொண்டு எட்டிய தூரத்தில் இருந்த கேணியிலிருந்து நீர் முகர்ந்து வர செம்புலி வயலில் இறங்கி வரப்பில் நடந்தான். பால் பிடித்திருந்த நெற்பயிர் இளவெயிலில் அசைய நல்ல பாம்பின் வாடை காற்றில் மெல்ல கலந்தது. எட்டிய தூரத்தில் நல்ல தங்கமும் குழந்தைகளும் கூச்சல் போட கிணற்றுக்குள் செம்புலி படியிறங்கிக் கொண்டிருந்தான். இடத்தோளில் குடிநீர் பல்லாவோடு கிணற்றுக்குள்ளிருந்து மேலெழுந்த செம்புலியை நோக்கி பயல்கள் கத்திக்கொண்டு ஓடி வந்தனர். தகப்பன் பதறி அடித்துக்கொண்டு மனைவியை நோக்கி ஓடி வந்ததில் பல்லா தோளிலிருந்து கீழே விழுந்து சிதறியது. கட்டுச்சோறு இறைந்து கிடக்க அவள் வாயில் நுரை தள்ளி கொண்டிருந்தது. அவள் கண்கள் சொருக கணவனை பார்த்து கேட்டாள், யாருங்க கட்டு சோத்துல பாம்பை வச்சு கட்டினது? செம்புலி நிலைகுலைந்து நின்றான். நல்ல தங்கத்தின் பார்வை நிலை குத்தியது. கூப்பாடு கேட்டு பாதையை விட்டு விலகிய மாட்டு வண்டிகள் அவர்களை சூழ்ந்தன. சின்னவனும் பெரியவனும் தந்தையின் கால்களை கட்டிக்கொண்டு பதறியபடி தொடுவானத்தை முட்டு கொடுத்து தாங்கியபடி நிற்கும் கோபுரத்தை வெறித்தனர்.
செம்புலி தன் பெயரன்களுடன் சினிமாவுக்கு சென்றிருந்தார். சின்னவனுக்கு இரண்டு பிள்ளைகள், பெரியவனுக்கு இரண்டும் பெண்கள், தங்கமான மருமகள்கள். ஒரு மணி நேர இடைவெளியில் பிறந்த அக்காளுக்கும் தங்கைக்கும் தன் மகன்களை கட்டி கொடுத்திருந்தார் செம்புலி. மருமகள்களின் பாம்பு கண்களில் செத்துப்போன தன் மனைவி குடிகொண்டிருப்பதாகச் சொல்வார். சினிமாவில் ஒரு பாம்பு நடித்து கொண்டிருந்தது. அது படத்தை பார்த்து கொண்டிருந்த செம்புலியை அடையாளம் கண்டுவிட்டது. ஏறக்குறைய பத்து நூற்றாண்டுகளாக தன்னை கொல்ல தேடிக் கொண்டிருக்கும் சோழ நாட்டான் இவன் இந்த திரைப்படத்தின் கதைக்குள் தானும் புகுந்து கொண்டு தன்னை வஞ்சம் தீர்த்து கொள்வானோ என்று பயந்தது. அவன் தன்னை அடையாளம் கண்டுகொள்வதற்குள் இத்திரைப்படத்தின் கதை போக்கிலிருந்து தான் நழுவிக்கொள்ள வேண்டும் என்ற பதட்டத்தோடு திரையில் சலனித்து கொண்டிருந்தது. பாம்பு பயந்தபடியேதான் நடந்தது. அதை அடையாளம் கண்டுகொண்ட செம்புலி வெகுண்டெழுந்து திரையை நோக்கி ஓடினார். இருட்டில் தடுமாறி கீழே விழுந்தவரை திரையிலிருந்த பாம்பு விருட்டென உடல் விடைத்து படம் விரித்து பார்த்தது. பேர பிள்ளைகளும் வழி வழியாக ஊட்டி வளர்க்கப்பட்ட பாம்பை பற்றிய கதை தம் மரபணுக்களில் ஏற்கனவே பதிவாகியிருந்ததால் அத்திரை பாம்பை அடையாளம் கண்டு பாம்பு பாம்புவென்று கூச்சலிட்டார்கள். திரையரங்கில் படம் நிறுத்தப்பட்டு ஒளியூட்டப்பட்டு மக்கள் பதறி அடித்து வெளியே முண்டியடித்து ஓடினார்கள். செம்புலி ஆபரேட்டர் அறைக்கு ஓடினார். திரைப்பட பெட்டிகள் அடுக்கப்பட்டிருந்த அங்கு சந்து இடுக்கில் சிக்கிய பாம்பு சட்டையொன்று மின்விசிறி காற்றில் நடுங்கிக் கொண்டிருந்தது. வீட்டுக்கு திரும்பிய செம்புலிக்கு இருப்பு கொள்ளவில்லை. கடந்து வந்த தன் வாழ்க்கையில் இந்த பாம்பை பத்தாவது முறையாக இந்த நூற்றாண்டில் இன்றுதான் பார்க்கிறார். கண்ணில் பட்டும் கையில் சிக்கவில்லையே என்ற ஆதங்கத்தை தன் மகன்களிடம் பகிர்ந்து கொண்டார். இப்போதெல்லாம் இந்த விடயத்தில் முன்பை போல மகன்கள் ஆர்வம் காட்டுவதில்லை என்ற மனக்குறையை யாரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை. செம்புலி இரவில் உறங்குவதில்லை. தன்னை சுற்றி ஊரே விழித்திருக்கும் வேளையில்தான் கண்ணயர்வார். சூரியன் சுட்டெரிக்கும் போதுதான் அவருக்கு உறக்கம் மனம் கூடி வரும். இரவில் உறங்கினால் தன்னை முந்திக் கொண்டு கொன்றுவிட பாம்பு வரும் என்ற பயம். அதைவிட கனவில் வந்து நல்லதங்கம் கேட்கும் அந்த கேள்வி, யாருங்க கட்டுச்சோத்துல பாம்பு வச்சு கட்டினது? கனவிடமிருந்தும் பாம்பிடமிருந்தும் தன்னை பதுக்கிக் கொள்ள உகந்த பொழுது பகலை தவிர வேறில்லை என்பதை நூற்றாண்டுகளின் அனுபவம் செம்புலிக்கு உணர்த்தியிருந்தது. இரவில் உறங்கும் உலக வழக்கத்தை வெறுத்தார். தஞ்சை நகரில் ராசராசன் காலத்திய கோயிலும் பாம்பும் மட்டுமே இன்றும் புவியில் இருப்பதை நினைத்து செம்புலி பெருமூச்செறிவார். இந்த தலைமுறையை சேர்ந்த தன் மகன்களுக்கு பாம்பின் மீதான கோபம் தணிந்து விட்டதை எண்ணி தனிமையில் பொறுமுவார். பரம்பரை சொத்தான மளிகை கடை ஒன்றை நகரின் பெரிய அங்காடி வளாகத்தில் நடத்தி வந்தனர்.
அவர்களுக்கு நாளும் பொழுதும் ஓய்ச்சல் ஒளிவற்ற வேலையும் சரியாக இருந்தது. இதில் தங்கள் அம்மாவை பற்றியும் அவளை கொன்ற பாம்பை பற்றியும் யோசிக்க நேரம் ஏது? அப்பாவை சங்கடப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே எப்பொழுதாவது அவருடன் பாம்பை பற்றிய பேச்சில் கலந்து கொள்வர். சோர்ந்து கிடக்கும் செம்புலி உற்சாகமாகி விடுவார். அந்த பாம்பு பெரிய கோயிலின் கருவறைக்குள் காலகாலமாக பதுங்கியிருக்கும் கதையை குடும்பத்தினரை அருகில் அழைத்து சொல்லத் தொடங்கி விடுவார். கேட்டு அலுத்த கதையை மருமகள்கள் வேண்டா வெறுப்போடு கேட்டுக்கொண்டிருப்பர். ஒவ்வொரு ஆண்டும் சதய விழாவின் போது அப்பாம்பு கருவறையை விட்டு வெளியேறி விழா முடிந்து சந்தடி அடங்கிய பிறகே மீண்டும் தன் இருப்பிடத்திற்குள் அடையும் என்பதை குடும்பத்தினர் அறிந்தே வைத்திருந்தனர். பாம்பு கோயிலை தாண்டி வெளிவரும் நாளில் அதை கொன்றுவிட ஒவ்வொரு ஆண்டும் செம்புலி திட்டமிடுவார். ராசராசனின் வாளால் அப்பாம்பை இரண்டு துண்டாக வெட்டி எறிய அவர் தீட்டும் திட்டங்கள் யாவும் பாழில் வீழ்ந்தன. வாள் துருவேறி துருவேறி ஆயுத பூசையில் வைத்து படைப்பதற்கும் தினப்படி சமையலுக்கு தேங்காய் உடைக்கவும் மட்டுமே பயன்பட்டு வந்தது. உண்மையில் அது பேரரசனின் வாள்தான் என்பதை செம்புலி தன் மகன்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் சான்றாதாரங்களோடு கதை கதையாகச் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் வாளின் காலமும் அதன் வடிவமும் நீளமும் மாறி மாறி அமையும். இன்று சமையலறையில் இருக்கும் அந்த வாள் கைப்பிடியோடு கூடிய அடிப்பகுதி மட்டுமே ஒரு அடிக்கும் கொஞ்சம் குறைவாக உள்ளது. அதன் மேல்முனை உடைந்து காலத்துள் என்றோ புதைந்து மட்கி மண்ணோடு மண்ணாகியிருக்கும். இந்த உடைந்த உடைவாளை வெள்ளைக்காரன் காலத்தில் வாரச்சந்தையில் பழைய இரும்பு பொருட்கள் விற்கும் கடையில் விலைக்கு வாங்கியிருந்தார். அதன் கைப்பிடியில் படமெடுக்கும் பாம்பின் உருவம் பொறித்திருக்கும். பாம்பின் உடல் நெளிவால் சோழ நாட்டின் வரைபடம் வடிக்கப்பட்டிருக்கும். அதன் வால்முனை வெளிப்படாமல் கைப்பிடி முழுவதும் நெளிந்தோடும் உடம்பில் எங்கோ புதைந்திருக்கும். பாம்பின் வால் முடியும் இடத்திலிருந்து சோழ தேசத்தின் கடற்பரப்பு தொடங்கிவிடும் என்பதால் முடிவுறாத எல்லையற்ற நாடு என்பதை குறிக்கிறது இந்த முடிவற்ற பாம்பின் நீட்சி என பேரன்களுக்கு கதை சொல்லுவார் செம்புலி. பொதுவில் பேரரசர்கள் கடலை வெறுத்தனர். தமது அதிகார பரவலுக்கு தடையாக நின்று தேசத்தின் எல்லையை கடல் வரையறுப்பதாக கருதினர். எல்லையற்ற நிலம் சமய கடல் தடையாக இருப்பதாக ராசராசன் தன் கிழத்தியிடம் அடிக்கடி குறைபட்டு கொள்வானாம். கடல் அலைகளை உறங்காத பாம்புகள் என்றே வர்ணிப்பானாம். வாளின் கைப்பிடியில் பாம்பை பொறித்தது கடலை கைக்கொள்வதின் அகங்காரம் என செம்புலி மீசையை முறுக்கியபடி கதையளப்பார்.
பாம்பின் அகங்காரம், பேரரசனின் அகங்காரம், கடலின் அகங்காரம் இவை மூன்றாலானது சோழ மனம். பாம்பு புற்றின் மீதுதான் பெரிய கோவிலின் ராசகோபுரம் எழுந்து நிற்கிறது. கருவறை லிங்கம் உயிருள்ள ஒரு விலங்கு. தன்னளவில் அது ஓர் ஆதிநாகம். சோழ பேரரசிற்கும் முந்தைய நூற்றாண்டில் அப்பாம்பு அங்கிருந்த கரையான் புற்றில் புகுந்து கொண்டு அதை தனது வசிப்பிடமாக உரிமை கொண்டது. அந்த பாம்பு தன் முற்பிறவியில் பெண்ணாக இருந்தது. பேரழகியான அதன் பெயர் ஜெயராணி. தஞ்சை தரணியில் ஆறு மாட்டு வண்டிகளில் தன் சுற்றத்துடன் கலை நிகழ்ச்சி நடத்த வந்தாள் ஜெயராணி. அந்த காலத்தில் இன்று பெரிய கோயில் இருக்குமிடம் வாரச்சந்தை நடக்கும் இடமாக இருந்தது. அச்சந்தை திடலில் கூடாரம் அமைத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தி வந்தாள். அவள் அழகை பற்றி அரண்மனை வட்டாரத்தில் பேச்சான பேச்சு பெருகி இலவம் வெடித்து விதைகள் பறந்து அரசனின் அந்தப்புரத்து மஞ்சத்தில் படிந்தன. அரசன் தவித்தான். மாறு வேடத்தில் சென்று அவள் ஆட்டத்தை கண்டு வந்தான். கருப்பிகள் சூழ்ந்த தனது அந்தப்புரத்து மங்கிய இருளை ஜெயராணியின் வருகை இல்லாமலாக்கி ஒளிகூட்டும். அவளை தனது அந்தப்புரத்திற்கு மட்டுமல்லாது அரியணைக்கு அருகில் அமர்த்தி அரசவையையும் அலங்கரிக்க ஆசை கொண்டான். அவளது நிறம் தென்னாட்டவர்க்கானது இல்லை, வடவர்க்கே உரித்தானது. அவளது மஞ்சள் மேனி ஆரியர்க்கே உரித்தானது. தனக்கு இணக்கமான அமைச்சரை அவளிடம் தூது அனுப்பினான். அமைச்சர் வேறு செய்தியுடன் வெறுங்கையோடு திரும்பினார். திருச்சிராப்பள்ளியை ஆளும் நம் அரசனின் சொந்த தம்பி அவளிடம் வந்து போவதாகவும் தன்னுடன் அவளை நிரந்தரமாக வைத்து கொள்ளப் போவதாகவும் அவள் சொன்னதாகச் சொன்னார். அன்று இரவோடு இரவாக தஞ்சையை காலி செய்து கொண்டு ஜெயராணி திருச்சியை அடைக்கலம் புகுந்தாள். தஞ்சை வேந்தன் தன் தம்பி மீது வெஞ்சினம் கொண்டு படையெடுத்தான். திருச்சியை தீக்கிரையாக்கினான். இன்று உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கும் குன்றின் பாறை குகையில் தம்பி சில நாட்கள் மறைந்திருந்தான். தன் அண்ணனின் கொடும்படையால் தான் சுற்றி வளைக்கப்பட்டதும் குன்றின் உச்சியிலிருந்து தான் கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டான். தஞ்சை வேந்தன் ஜெயராணியை சிறைபிடித்தான். அவள் தன் சேடி கலைராணியுடன் சோகமே உருவாய் தஞ்சை மண்ணை மிதித்தாள். அவளது பாதம் பட்டதும் நிலம் அதிர்ந்தது. ஆம், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ஒரு நிலநடுக்கம் தமிழகத்தை நொறுக்கியதை பதினோரு நூற்றாண்டுகளுக்கு பிறகு புவியியலாளர்கள் நினைவு கூர்ந்துள்ளனர். செம்புலியின் கதையினூடே வளர்ந்து பெயரன்கள் பதின் வயதை தாண்டி நின்றனர். ஆற்றில் ஒரு கால், சேற்றில் ஒரு கால். ஆம், அப்படித்தான் தஞ்சை அரண்மனையின் கொலு மண்டபத்தில் ஜெயராணியின் கால்கள் நர்த்தனமிட்டன. அவள் ஆடல் மங்கைதான். ஆனால் அதுவரை அவளை அவள் அனுமதியின்றி யாரும் தொட்டதில்லை. இன்று தஞ்சை மன்னனோ அவளை தினம் தினம் வல்லுறவு கொள்வதாக பொறுமினாள். பழியாக தன் சேடி கலைராணியை கொஞ்சம் கொஞ்சமாக அரச விவகாரங்களில் தலையிட வைத்து அரசனுக்கு பெரும் மண்டை குடைச்சலை அனுதினமும் கொடுத்து வந்தாள். அரசனின் பட்டத்து மகிஷியின் மர்ம மரணம் ஜெயராணிக்கு பல பல சௌகரியங்களை உண்டாக்கி தந்தது. மீசை முளைக்காத கரும்புலியான இளவரசனை தன்வசம் கொண்டாள். தன் இடமுளைக்காம்பில் இனிக்கும் தேரலும் வல காம்பில் கஞ்சா துவையலை பருத்தி துணியிலிட்டும் பிழிந்த கசந்த துளிகளும் துளிர்ப்பதை பருகிட பழக்கினாள். ஒரு நாள் அதிகாலை காவிரியில் நீராட அரசனை அழைத்துச் சென்றாள். உடன் சேடியும் வந்தாள். தூக்கம் கலையாமல் போதை தெளியாமல் நதிக்குள் இறங்கிய அரசனை இருவரும் ஆழத்திற்கு இழுத்துச் சென்று சுழித்து கொண்டோடும் நீரில் அமுக்கி கொன்றனர். கரையில் எட்டிய தூரத்தில் காலை தென்னங்கல்லை குடித்து கொண்டிருந்த குதிரை வீரர்களுக்கு அரசன் சுழலில் சிக்கி காணா பிணமானான் என்று சொல்லப்பட்டது. ஜெயராணியும் கலைராணியும் சொன்ன சொல்லுக்கு மறுசொல் எதிர்ச்சொல் அறியாத மக்கள் சந்தை திடலில் பாம்பு புற்று தோன்றியிருப்பதாக பேசிச் சென்றனர். ஆனால் அது வெற்று கரையான் புற்றாகத்தான் இருந்தது. அரசன் காணா பிணமானான். இளவரசன் ஜெயராணியின் வளர்ப்பு விலங்கானான். ஆட்சி அதிகாரம் முழுமையாய் ஜெயராணியின் வசம் வந்தது. கலைராணியின் நிலையில் எந்த மாற்றமும் நிகழாததில் பெருத்த ஏமாற்றம் அடைந்த அவள் சேடியாகவே பணி செய்து கிடந்தாள். ஆட்சி அதிகாரத்தில் தன்னை அசைக்க முடியாத நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டி தன்னை விட பத்து வயது இளைய இளவரசனை ஜெயராணி மணம் செய்து கொண்டாள். தஞ்சை தரணி ஆற்றாமையில் தத்தளித்தது. இந்த திடீர் திருப்பத்தை கலைராணி எதிர்பார்த்திருக்கவில்லை. அவள் ஆடிப்போனாள். ஜெயராணி மீதிருந்த கோபம் நாள்பட கொலை வெறியாக பரிணமித்தது. சில அமைச்சர்கள் கலைராணியை ரகசியமாக சந்தித்தனர். அரண்மனைக்கு உள்ளேயும் வெளியேயும் ஒற்றர்களும் உளவாளிகளும் சந்து பொந்துகளூடாக மறைந்து திரிந்தனர். நிறைந்த முழுநிலா மேற்கில் சரியத் தொடங்கிய காலை காவிரியில் நீராட கலைராணியை ஜெயராணி அழைத்தாள். கலைராணிக்கு தண்டு வடத்தில் பனி தைத்தது. காய்ச்சலாக இருக்கிறது, நாளை போகலாமே என சோம்பல் முறித்தாள். ஜெயராணி கடுகடுப்போடு அதிகாரத்தோரணையில் உடனே புறப்படு என கத்தினாள். காவிரியில் வெள்ளம் பதற்றத்தோடு ஓடியது. இருவரும் படித்துறையில் மேலாடை களைந்து நின்று பெருமூச்செறிந்தனர். இளம் இருட்டில் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டனர். ஜெயராணி கலைராணியின் காதில் தீர்க்கமாகவும் தீவிரமாகவும் சொன்னாள், என்னை மன்னித்துவிடு, இதை பலவாறு முயன்றும் என்னால் தவிர்க்க முடியவில்லை என்றபடி தன் இடுப்பிலிருந்து குத்துவாளை உருவி கலைராணியின் மார்பில் ஓங்கினாள். அதற்குள் ஜெயராணியின் பிடரியிலும் முதுகிலும் தனது நஞ்சு தோய்ந்த பத்து விரல் நகங்களை ஆழமாக புதைத்திருந்தாள் கலைராணி. வழக்கம் போல ஜெயராணியும் நதியில் மூழ்கி காணா பிணமானாள்.
சில நாட்களில் சேடி தஞ்சை தரணியின் அரசியாக தமிழக வரலாற்றில் முதல் பெண்ணாக நின்று முடிசூட்டிக் கொண்டாள். பெரிய கோயில் ராசகோபுரம் பூமியிலிருந்து முளைப்பதற்கு சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அன்று கார்முகிலிலிருந்து மழைக்கு பதிலாக நெல்மணிகள் தூறியதாக செம்புலி தனது கதையை முடிக்கும் முன்பாக பெயரன்கள் தூங்கிவிட்டிருந்தனர். மூத்த மருமகள் எழுந்து சிறுநீர் கழிக்க கழிப்பறைக்குச் சென்றாள். மூத்த மகன் அதட்டலாக கிழவரை தூங்கச் சொன்னான். அவர் இரவை சபித்தபடி படுக்கையில் விழித்து கிடந்தார். விடிந்தது. மகன்கள் மளிகை கடைக்கும் பெயரன்கள் பள்ளிக்கும் சென்றிருந்தனர். நடுக்கூடத்தில் இருக்கையில் சாய்ந்தபடி செம்புலி செய்தித்தாளில் கருத்தூன்றி இருந்தார். சின்ன மருமகள் அடுப்படியில் எதையோ உருட்டி கொண்டிருக்க மூத்தவள் மாமனாரின் அருகில் வந்து அமர்ந்தாள். செம்புலி செருமிக் கொண்டார். மூத்தவள் பேசினாள். மாமா, இரவில் தூங்காமல் எத்தனை நாட்களுக்குத்தான் இப்படி விழித்து கிடப்பீர்? இளமையில் மனைவி செத்த துக்கத்தை முதுமையில் அனுபவிக்கிறீர்களா? உங்கள் மனைவி உண்ணவிருந்த கட்டுச்சோற்றில் நஞ்சு கலந்து அவளை கொன்றுவிட்டு பாம்பு கடித்து செத்ததாக கதை இழக்கிறீர். உண்மையை உங்கள் மகன் என்னிடம் சொல்லிவிட்டார். மாமா, குற்ற உணர்ச்சியில் தவிக்காதீர். வைப்பாட்டி ருசியால் மனைவியை கொல்லாதவன் யார்? வரலாறு நெடுகிலும் இது நடந்துதானே வந்திருக்கிறது. ஜெயராணியின் மீதான ருசியால் பட்டத்து அரசியை அரசன் கொன்றான். அதிகாரத்தின் மீதான ருசியால் அரசனை கொன்றாள் ஜெயராணி. கொண்ட பொறாமையால் இவளை கொன்றாள் கலைராணி. செத்தவள் பாம்பாக ஜென்மமெடுத்து சந்தை திடலில் எழுந்த கரையான் புற்றில் புகுந்தாள். ஒரு நாள் பாம்புக்கு பால் வார்க்க வந்த கலைராணியை கொத்தி பழி தீர்த்தாள் ஜெயராணி. புற்றின் மீது ராசராசன் கோயில் எழுப்பினான். மாமா, வரலாற்றில் இக்கோயில் கண்ட பேரரசனை விட பெரிய பாம்பு வேறு யார்? நீங்கள் பத்து நூற்றாண்டிற்கு முந்தைய வரலாறை இந்த நூற்றாண்டின் அரசியல் நிகழ்வுகளோடு சேர்த்து குழப்பிக் கொள்கிறீர். உங்களுடைய மூத்த மருமகளுக்கு ஜெயா என்றும் இளைய மருமகளுக்கு கலா என்றும் பெயர் அமைந்தது திட்டமிட்ட ஒன்றல்ல. உங்கள் கையில் இருக்கும் செய்தித்தாளின் தலைப்புச் செய்தி என்ன? மத்திய அரசு தமிழ்நாட்டில் இட்லியை தடை செய்தால் புரட்சி வெடிக்கும். செம்புலி ஜன்னலின் வழியே தூரத்தில் தெரியும் பெரிய கோயிலின் கோபுரத்தை வெறிக்கத் தொடங்கினார். தூக்கம் கண்களில் திரையிட்டது. அத்தியாயம் ஒன்று நிறைவடைந்தது.